ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா மற்றும் சௌந்தர்யா இடையே ஒரு மிகப்பெரிய சண்டைன்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். தீபக் கிட்ட வந்து முத்துக்குமார் என்ன எக்ஸ்பிளைன் பண்றாரு, இதெல்லாம் பண்றாருன்ற மாதிரி ஒரே டிபேட்டாவே போயிட்டு இருந்தது. இன்னைக்கு லைவ் ஃபுல்லா கலவரமாவே இருக்குதுங்க. ஸோ அந்த கலவரத்தை மொத்தமாக தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அந்த லைக் பட்டனை போட்டுருங்க. லைக் பட்டன் போட்டாதான் பல பேருக்கு போய் சென்றடையும். அதை ரெக்வஸ்டா கேட்டிருக்கேன், போட்டுருங்க. ஆக்சுவலா தீபக் ஓட கேப்டன்சில நிறைய முரண்பாடான கருத்துக்கள் இருந்தது. அதை பேஸ் பண்ணி ஒரு வீடியோ முன்னாடி பார்த்திருப்போம். அடுத்தது என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, சௌந்தர்யா வந்து பவித்ரா இதை சொன்னாங்க, அந்த பப்பட் மேட்டர்ல பவித்ராவோட நேமே நானுமே பப்பட்டா இருந்திருக்கேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுவாங்க. தீபக்கு பப்பட்டாக பவித்ரா நாங்கெல்லாம் இருந்திருக்கோம்னு சொல்லுவாங்களே. அப்போ ஒரு பாடி லாங்குவேஜ் எடுத்து ஒரு பண்ணிட்டாங்க. சௌந்தர்யா ஒரு பாடி லாங்குவேஜ்ல பண்ணுவாங்களே, அந்த பாடி லாங்குவேஜ்ல பண்ணியாச்சு. இதுக்கு பவித்ராக்கு உடன்பாடு இல்லை, நான் பண்ணாததான் நீ ஏன் எடுத்துட்டு போய் பண்ணன்ற மாதிரி வந்து டிபேட் பண்றாங்க. ஸோ நேத்து வந்து அந்த ஃப்ரிட்ஜ் மேட்டர்ல தீபக்கோட ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து கோச்சுக்கிட்டு போயிட்டு வெளியே வந்து தனிமையில உட்காந்துட்டு இருக்காங்க பவித்ரா. அப்ப போயிட்டு ஜாக்லினும் சௌந்தர்யாவும் போயிட்டு பவித்ராக்கு ஆறுதலா பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. இவங்களும் மனம் திறந்து பல விஷயங்களை ஓப்பனா பேசிட்டு இருக்காங்க. பவித்ரா அந்த இடத்துல ஓப்பனா பேசின விஷயங்களை எடுத்துட்டு வந்து இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பப்பட் மேட்டர்ல சௌந்தர்யா சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அது என்னுடைய பர்சனல் மேட்ரு சௌந்தர்யா, நீ எதுக்கு என்னோட பர்சனல் மேட்டரை எடுத்துட்டு வந்து சொன்ன அப்படின்ற பாயிண்ட். இவங்களுக்கு கேப்டன் கூட அந்த ஃப்ரிட்ஜில் பிரச்சனை இருக்கு, அதை அவங்க புலம்பி இருக்காங்க. ஸோ அதே பிரச்சனை சௌந்தர்யாவுக்கும் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கும் அந்த பிரச்சனை இருந்துச்சு, நீ ஃப்ரிட்ஜ் சொன்ன மேட்டர் எனக்கும் கரெக்டா பட்டுச்சு, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னும் போது, என் பர்மிஷன் இல்லாம எப்படி நீ சொல்லுவ, நான் பர்சனலா சொன்ன விஷயத்த நீ எடுத்துட்டு வந்து அங்க ஏன் சொல்ற, எப்படி அதை பேசலான்ற மாதிரி கேட்கறாங்க. ஐ மீன் அவங்க துக்கத்துல இருக்கும்போது ஃபீல் பண்ண விஷயம் தான், அது ஏன் நீ சொன்ன அப்படின்னும் போது, இல்ல எனக்கு தோணுச்சு அதனால நான் சொன்னேன்ற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. அதுல இன்னொரு பாயிண்ட்டுமே ஹைலைட்டா இருக்கு. இந்த பா டாபிக்கே பவித்ரா ஓபன் பண்ணாங்களா ஃபர்ஸ்ட் அப்படின்றது. பவித்ரா அந்த டாபிக்கை ஓபன் பண்ணிட்டு சவுண்ட் சொன்னா தப்பு கிடையாது. ஆனா இதுல பவித்ரா வந்து அந்த பப்பட்டுன்றது யூஸ் பண்ணாங்களா அப்படின்றது தான் கேள்வி. ஒரே நிமிஷம் பவித்ரா அதை செக் பண்ணிப்போமே. சோ அது ஐ மீன் அந்த இதுல ஓபன் பண்ண மாதிரி தான் இருக்கு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா சொன்னா தப்பு கிடையாது. அவங்க அந்த டாபிக் ஓபன் பண்ணிட்டு இவங்க சொன்னா தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் பர்சனலா ஒரு விஷயம் மூணு பேருக்கு நடுவில் நடக்கிற டிஸ்கஷன் எடுத்துன்னு வந்து சபையில சொன்னா அது தப்பு தான். அதை பவித்ராவோட பாயிண்ட். இன்னொரு பக்கம் நீங்க மார்க் பண்ற அந்த இது பாடி லாங்குவேஜ் எல்லாம் பண்ண மாதிரி பண்ணாதீங்க, நான் அப்பெல்லாம் பண்ணல, நீங்க ஏன் அது நான் பண்ணாதெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி ஒரு வாக்குவாதமா போச்சு. சோ அதுல ஒரு பக்கம் ஜாக்லின் வந்து, ஏ அவ பர்சனலா சொன்னது அவளுக்கு விருப்பம் இல்லடி, விட்ரி விடு விடுன்ற மாதிரி ஜாக்லின் வந்து அங்க சமாதானப்படுத்தி ரெண்டு பேரையும் விட்டு அனுப்புறாங்க. ஒரு பக்கம் சௌந்தர்யா சாரியும் கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சாரி கேட்டாங்க, பவித்ராவும் சௌந்தர்யா பேசும்போது சாரி சௌந்தர்யா கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாக்லின் கிட்ட என்ன நடந்துச்சுன்ற மாதிரி அவங்க கிட்ட ஒரு கிளாரிபிகேஷன் சௌந்தர்யா கேட்கும்போது நடுவுல வந்து இந்த பவித்ரா இந்த சம்பவங்கள்லாம் நடக்கிறது. ஸோ எல்லாரும் வெடித்து செதறும் நேரம் அப்படின்ற மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு பிளாஸ்ட் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்ற தருணங்கள் தான். இதுல ஏதோ ஒரு லூசானி அப்படின்ற ஒரு வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா அது ரொம்ப தப்பு, பயன்படுத்திருக்க கூடாது. ஒரு டிபேட்ல வரும்போது இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவாய்ட் பண்றது தான் நல்லது. இது ஒரு பக்கமும் நடந்துச்சுன்றது குறிப்பிடத்தக்க விஷயம். அடுத்து என்ன பண்றாரு, முத்துக்குமார் போயிட்டு தீபக் கிட்ட பேசுறாரு.
தீபக் கிட்ட பேசிட்டு, ஆனா இது வந்து நீ இந்த ரூல்ஸ் இதை பண்றதெல்லாம் ஓகே, இப்ப ஸ்டோர் ரூம் இன்சார்ஜ்னா ஸ்டோர் ரூம் வந்து கண்ட்ரோல் பண்றாங்களா, அதை ரூல் பிரேக் பண்ணிட்டு போனோங்க, அப்பதானே கேம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு சொல்றாரு. அதே மாதிரி கிச்சன் இன்சார்ஜ் இதெல்லாம் வந்தா அதை மீறி அவங்க போய் பண்ணட்டும், அப்பதானே இருக்கும். சோ அவங்க அவங்களா இருக்கணும்னா இந்த மாதிரிலாம் பண்ணணும். ஆக்சுவலா இது நேற்று நைட்டு டிஸ்கஷன் பண்ண மேட்டர் தான். நேற்று நைட்டு இதெல்லாம் ஆனந்தி சொல்றது. முத்துக்குமார் இன்னைக்கு வந்து தெளிவா ஒரு பேச்சு பேசினார்ல, இது வந்து சீர்திருத்த பள்ளி ஹாஸ்டல் மாதிரி இருக்கு, இது இருக்கு, ரூல் எதுக்கு போறது, ரூலை பிரேக் பண்றதுக்கு தான் போறதுன்னு ஒரு பேராகிராஃப் பெருசா லென்த்தியா பேசினாரு. நேற்று லைட் லைவை போய் பாத்தீங்கன்னா தெரியும், இந்த லென்த்தி டைலாக் பேசினது மொத்த மொத்தத்தையும் ஆனந்தி அதே டைலாக் மொத்தம் இங்க எடுத்துன்னு வந்து பிரசன்டேஷன் பண்ணிருப்பார். ஆனந்தி ஸ்கிரிப்ட் வந்து ஆனந்தி, பிரசன்டேஷன் பண்ணது முத்துது அப்படின்றதான் பாயிண்ட். ஓகே, சோ அந்த இடத்துல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க, எதை வேணாலும் பண்ணீங்க, தூங்குறதா தூங்குங்க, ரூல் பிரேக் பண்ணாலும் பண்ணுங்க, எதா இருந்தாலும் யார் பார்க்கணுமோ அவங்க பார்த்து செஞ்சுப்பாங்கன்ற மாதிரி தீபக்கும் அந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. இங்க ரெஸ்ட்ரிக்ஷன் ஜோன்ல இருந்ததுல அந்த முடிவுக்கு வந்துட்டு தீபக்கும் ஒரு பக்கம் நீங்க பண்ணீங்கன்ற மாதிரி போயிடுறாங்க. அப்ப வந்து சொல்றாரு, இப்ப சாட்சினா நீங்க சொல்றீங்களே, சாட்சினா அதை வந்து மேடை நாகரிகம் கருதி அவங்க கருதாம அதை மீறி வந்துட்டாங்கன்னா அதுக்கான பனிஷ்மெண்ட் அவங்க அணிஞ்சு வைப்பாங்க. ஸோ இந்த ரூலை பிரேக் பண்ணாங்களா, ஃப்ரிட்ஜ் இது பண்ண அதுக்கான பனிஷ்மெண்ட் அவங்க அணிஞ்சு போறாங்க. தூங்குறாங்களா அதுக்கான பனிஷ்மெண்ட் அவங்க அணிஞ்சுப்பாங்க. அப்பதாங்க திருந்துவாங்க, அப்பதானே கேம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எல்லாமே கரெக்டா போயிட்டு இருந்தா எப்படி கேம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வச்சிடுறாங்க. தீபக்கும் போயிடுறாரு. அடுத்து ஆனந்தி வந்து, எப்பா நான் சொன்னதை நீ சொல்லிட்ட முத்து, நான் சொன்னதை நீ போய் பேசியிருக்க, அப்புறம் நான் மாஸ்டர் ஆயிருவேன், நீ பப்பட் ஆயிருவ, நான் சொன்னதை சொன்னான்னு பப்பட் ஆக்கிட போறாங்கன்னு நீ சொன்னதுக்காகலாம் நான் சொல்ல ஆனந்தி, எனக்கும் அது தோணுச்சு, நீ சொன்ன விஷயம் எனக்கும் தோணுச்சு, அதை அப்படியே அழகா பிரசன்டேஷன் பண்ணி சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன ஸ்கோரிங் தானே, அந்த ஸ்கோரிங்க்கு தான் முத்துவும் ட்ரை பண்ணியிருக்காரு. உடனே வந்து முத்து ஜஸ்டிஃபை பண்றாரு. முத்துவை பொறுத்தவரையும் ஜஸ்டிஃபிகேஷன் இதுல என்னன்னா, எனக்கு ஒரு கேள்வி மட்டும் பல பேர்கிட்ட இருக்குங்க, அது எப்படி ஒரு சிலர் ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணா தப்புன்றீங்க, ஆனா முத்து வந்து அதை எக்ஸ்பிளனேஷன் கரெக்ட் பண்ணணும் ட்ரை பண்ணா அது மட்டும் ஜஸ்டிஃபிகேஷன் இல்லை அப்படின்றது மட்டும் சொல்றீங்க. யாரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாலும் ஜஸ்டிஃபிகேஷன் தானே, ஒருத்தர் பண்ணா தப்பு அதை இன்னொருத்தர் பண்ணா தவறுன்ற மாதிரி பேசுறதே தப்பா இருக்கு. யார் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாலும் அவங்க அவங்கள ஜஸ்டிஃபை பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்கன்ற பாயிண்ட் எல்லாருமே புரிஞ்சுங்க. ஒண்ணு. அப்போ வந்து கேட்கிறாரு, யாரோ வந்து நான் வந்து தீபக்கு பப்பட்டா இருக்கேன்னு சொல்றாரு, அதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது, தீபக்கோட எல்லா விஷயத்துக்கும் நான் முரண்பாடா இருந்திருக்கேன், எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு, அதுவே நான் அக்செப்ட் பண்ணல. சோ தீபக் வந்து இந்த கிச்சன்ல கத்தும் போது ஜாக்லின் தான் கேள்வி கேட்டாங்க, முத்து நீ கேள்வி கேட்கல. அதே மாதிரி அன்னைக்கு சிவகுமார அந்த மாதிரி பேசும்போது நீ கேள்வி கேட்கலையே, அவர் எல்லா இடத்துலயும் நான் தனியா போய் பேசியிருக்கேன், நிறைய முரண்பாடுகள் ஆயிருக்குன்னு சொல்றாரு. அந்த முரண்பாடுகள் எல்லா இடத்துலயும் இல்ல, ஒரு சில இடங்கள் இருந்திருக்கே தவிர நிறைய இடத்துல வந்து தீபக் கிட்ட கேட்கறதுக்கு நீங்க போவே இல்லை முத்து, போவே இல்லை. ஓப்பனா சொன்னா அதான் ஃபேக்ட். தீபக் கிட்ட முத்து போயிட்டு அந்த தப்புகளை கேட்டாருன்னா இல்ல, ஆனந்தி அந்த பாயிண்ட் தான் அட்ரஸ் பண்றாங்க. அப்ப அதை சொன்ன உடனே அங்க கான்வர்சேஷன் கட் ஆகி வெளியே வந்துருச்சு. அப்படியே வெளியே வந்ததால அங்க கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆனந்தி என்ன பேசினாங்க, இவங்க என்ன பேசினாங்கன்னு தெரியல. ஓகே, அங்க வெளியே வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, தீபக் ப்ரோ தீபக் ப்ரோ நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட், நீங்க பேசுனது கரெக்ட், எல்லா பாயிண்ட்டையும் வரிசையா பத்து பாயிண்ட் வச்சா நம்ம திரும்ப பேசுறதுக்கும் முடியாது, அது கஷ்டமா தானே இருக்கும். அதுல நீங்க சொன்ன பாயிண்ட் நான் அக்ரி பண்ணிக்கிறேன். ஆனா இன்னொரு பக்கம் அவங்க சொன்னாங்கல்ல அவங்கவுங்க அவங்கவுங்களா இருக்கணும்ட்டு, அப்பதானே இதுவா இருக்கும், அதையும் நான் அக்ரி பண்றேன். நீங்க சொன்னதும் தப்பு கிடையாது. அவங்க சொன்னபோது அப்ப அப்படிதானே பண்ணி ஆகணும், கேம் அப்படிதானே எடுத்துட்டு போக முடியும், அதுவும் எனக்கு தப்பு கிடையாது. சோ நீங்க பண்ணுங்க, ரெண்டு ரெண்டு ரீதி இருக்கு, பண்ணிட்டு போவோம், என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி அந்த ஒரு பக்கம் அங்க ஒரு விஷயம் நடக்குது. இதுக்கு நடுவுல ஜாக்லினை பாராட்டக்கூடிய விஷயம் ஒண்ணு இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய டிபேட்டா போயிட்டு இருந்தது. அந்த காலைல மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்ல இருந்து கிட்டத்தட்ட பதினொன்றரை வரையும் போயிட்டு இருந்தது. ஆரம்பிச்சு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல அந்த டாபிக்கே போயிட்டு இருந்தது. ஸோ அப்ப ஜாக்லின் நடுவுல எழுந்து போய் அவங்க தான் சமைச்சு எல்லாருக்கும் ஃபுட்டை ரெடி பண்ணாங்க. ஸோ அவங்களும் இங்க உட்கார்ந்துருந்தா லேட் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு ரஞ்சித்லாம் ஜாக்லினை பாராட்டுறாரு. நீ போடலன்னா சாப்பாடு லேட்டா தான் வந்திருக்கும், நீ போனதால தான் சீக்கிரமா வந்திருக்குன்ற மாதிரி ஜாக்லினோட பாராட்டுகள். இன்னொரு பக்கம் வந்து அந்த சாச்சனா ஃபிளவர் கட் பண்ணாங்களே, அதை பத்தி ரயன் கேட்கிறாரு, என்ன நினைக்கிற, அது சாச்சனா ஃபிளவர் கட் தான் நிறைய பேர் ஒத்துக்கலன்னு. அது ஒத்துக்கிறது ஒத்துக்காது அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்டா, அவளுக்கு தோணி இருக்குது கட் பண்ணி எடுக்கலாம், எல்லாரும் அக்ரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது இதுன்னா ரூல் படி அவ கரெக்டா எடுத்திருக்கா. சோ அவங்களுக்கு அவங்க அக்ரி பண்ணுவாங்க, சில பேர் அக்ரி பண்ண மாட்டாங்க, எல்லாரும் ஒரே கருத்துல இருக்க முடியாது இல்லையா. சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்குன்ற மாதிரி ஜாக்லின் அங்க ராயன் கிட்ட சொல்லி அந்த ஒரு டாபிக்கை முடிக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அந்த முத்து அந்த மஞ்சூரி இந்த டாபிக்லாம் வந்து பர்சனலா இருந்தா போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஜென்ரலா இருந்தா நம்ம போய் கேள்வி கேட்கலாம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அவர் முத்து அங்க தெளிவுரையும். ஒரு பக்கம் நாங்க கேட்டது தெளி இது பொதுவான விஷயம் தான், பர்சனல் விஷயத்துல நானும் மஞ்சூரியும் போலன்ற மாதிரி அங்க ஒரு கிளாரிபிகேஷன். அதை முடிச்சுட்டு முத்து வந்து ராணுவ கிட்ட என்ன சொல்றாருன்னா, ராணுவ பத்தி உடச்சு விட்டார்ல, அவன் வந்து இன்னசென்ட் கேம் பிளேன்னு ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணி ஒரு கேம் பிளே பண்றான்ட்டு. உடனே முத்து அந்த இடத்துல எவ்வளவு கிளவரா பிளே பண்றாருன்னு பாருங்க. முத்துக்கு சொல்றாரு, டேய் இந்த மாதிரி ஒரு இமேஜ் நீ இன்னசென்ட் நீ சொல்ல, ஆனா அருண்லாம் சொல்லியிருக்கான், நீ இப்படி ஒரு பிளே பண்றேன்னா அதை உடச்சு விட்டுருக்கேன், இப்போ உடச்சு விட்டோன்னே உனக்கு என்ன வேணும், எல்லாரையும் உன்னை ஃபோக்கஸ் பண்ணணும், உன் மேல திரும்பணும் அப்படின்றது தானே, அதுதான் இப்ப எல்லாரும் உன்னை டார்கெட், எல்லாம் உன்னை திரும்புவாங்க, உனக்கு லைம் லைட் கிடைக்கும், நீ ரீச் ஆவ அப்படின்றது தான். முத்தோட இன்டென்ஷன் வந்து இன்னொருத்தர் ரீச் ஆகிறது கிடையாது. எப்பவுமே தெரிஞ்சுங்க, யார் ஒருத்தன் வின்னர் ஆக போறான் இது பண்ணானா அடுத்த ஒன்னு எக்ஸ்போஸ் பண்ணதான் ட்ரை பண்ணுவானே தவிர்த்து அவருக்கு தூக்கி ஒரு லைம் லைட்டை கொடுக்க மாட்டாங்க. முத்து அந்த இடத்துல வந்து ராணுவ எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. இந்த இடத்துல வந்து ராணுவுக்கு இல்ல நான் ஒன்னும் லைம் லைட் போட்டு எல்லாருக்கும் வெளிச்சப்படுத்திருக்கேன், உன் மேல எல்லாரும் பாப்பாங்க அப்படின்ட்டு பாப்பாங்கன்னு கரெக்ட், ஆனா அது ராணுவுக்கு பாசிட்டிவ் கிடையாது, நெகட்டிவ் வேல அப்படின்றதான் பாயிண்டே தவிர்த்து இங்கேயே ஸ்கோர் பண்ணியாச்சு மத்தவங்ககிட்டயே ஸ்கோர் பண்ணியாச்சுன்ற மாதிரி என்ன சொன்னாலும் நம்பிடுறான்ப்பா அப்பாவியா இருக்கானே அப்படின்ற மாதிரி இருந்தா அதுக்கப்புறம் ப்ரோமோல பாக்குற சம்பவம்லாம் நீங்களே பார்த்திருப்பீங்க. சோ இன்னும் கொஞ்ச நேரத்துல லைவ்ல வரப்போது, அதை பார்த்துட்டு வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.